ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு டிசைன் ப்ளவுஸ் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிட்டு சூப்பரான ஒரு ஃபைவ் tips பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த எட்டு பழக்கம் உங்களுக்குள்ளே வர தொடங்கிருச்சு அப்படின்னாவே உங்கள் ஊரில் நீங்கள் ஃபேமஸ் டெய்லர் ஆவதை யாராலும் தடுக்க முடியாது. உங்களாலையும் வந்து உங்கள் ஊரில் ஃபேமஸ் டெய்லராக கண்டிப்பாக வந்து நூறு சதவீதம் ஆக முடியும். அதுக்கு இந்த ஐந்து பழக்கங்கள் உங்களுக்குள்ளே நம்ம வர வைக்கணும். இப்போ மெயினாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இப்போ நிறைய பேர் ஃபேமஸ் டெய்லராக இருக்கவங்களும் ஒரு ஊருக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நாலஞ்சு பேர் ஃபேமஸ் டெய்லராகவும் இருப்பாங்க, நிறைய பேர் ஆகாமலும் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய என்கிட்ட ஐடியாஸ் இருக்குங்க, நிறைய க கற்பனை பண்ணி வச்சுருப்போம். நம்ம அந்த ஊரில் வந்து நம்ம ஃபேமஸ் டெய்லராக ஆகணும், அது இல்லாத நம்ம சோம்பேறித்தனம் இல்லாமல் உற்சாகமாக செயல்படணும், டைலரிங் தொழிலில் நிறைய சாதிக்கணும், சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எல்லாமே இருக்கும். ஆனால் அதை நடைமுறைக்கு கொண்டுட்டு வர முடியாமல் தான் இப்போ தவிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு சின்ன சின்ன தடைகள் ஏதாவது வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த தடைகள்லேருந்துலாம் நம்ம மீண்டு வந்தால் தான் வந்து இந்த தையல் தொழிலை சாதிக்க முடியுமா அப்படிலாம் நினைப்பீங்க. இப்போ ஒரு தோழி கூட கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, இப்போ டைலரிங் ஒர்க்கில் வந்து எனக்கு வந்து நான் முழுமையாக கற்றுக்கிட்டேன், இருந்தாலும் எனக்கு டைலரிங் ஒர்க்கு ஆர்வமாக செய்யணும், இன்ட்ரெஸ்ட்டாக செய்யணும், விருப்பம் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் வீட்டில் உள்ளவங்க வெளி ஆட்கள்கிட்ட துணி வாங்கக்கூடாது, வீட்டு துணி மட்டும் ஸ்டிச் பண்ணிக்கி வெளி ஆட்களிடம் துணி வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறதுக்கு காரணம் என்ன? அப்போ அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து என்ன, எதனால் அப்படி அவங்க வெளியாட்கள்கிட்ட வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வீட்டில் நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா, இப்போ மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம பாத்திரம் கழுவணும், துணி கசக்கணும், மூணு வேளையும் சமைக்கணும் அப்படிலாம் இருக்கும். ஆனால் அப்போ நம்ம தையல் தொழிலில் முழுமையாக செயல்படும் பொழுது அப்போ வீட்டு வேலைகள் தடைபடும். டைமுக்கு அவங்கள அவங்களுக்கு வந்து நம்மளால் சமைச்சு கொடுக்க முடியாது. அப்போ வீட்டில் நம்ம திட்டு வாங்குற ஒரு சூழ்நிலை வரும். அது இல்லாத பார்த்திங்கன்னா சந்தர்ப்ப சூழ்நிலை அர்ஜென்ட் டைம்லலாம் நம்ம முழுமையான நேரத்தில் இதில் செயல்படுற மாதிரி சூழ்நிலை அமையும். வீட்டு வேலையை பார்க்க முடியாத சீசன் டைம்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா தை டைலரிங் ஒர்க்கில் நம்ம மிஷினை விட்டு எழுந்திரிக்காமல் தைக்கிற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைங்கிறது கண்டிப்பாக வரும். அப்போ வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனை இதனாலேயே வரும். நீ எப்பயுமே மிஷின்லேயே உட்காந்துருக்கியே, இதே போல் வீட்டு வேலை செய்யலையே அப்படின்லாம் சொல்லி ஒரு சில வீட்டில் ப்ராப்ளம் வரும். அப்போ இதெல்லாம் வந்து நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி தான் நம்ம இந்த தொழிலை நம்ம கவனமாக செயல்படணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப கட்டத்தில் எனக்கும் வந்து இப்போ ஸ்டார்டிங்கில் நான் டைலரிங்கை படித்து முடிச்சுட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் மீடியமாக துணி வந்துக்கிட்டு இருக்கிற டைமில் எனக்கும் இதே போல் தான் வீட்டு வேலையும் பார்க்கணும். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளை பார்க்கணும், சின்ன சின்ன பிள்ளைங்களாக இருக்கிறப்ப குழந்தைகளை பார்க்கணும், வீட்டு வேலை பார்க்கணும், டைலரிங் ஒர்க்லேயும் ஆர்வமாக செயல்படணும் அப்படிலாம் வந்து எனக்கும் மனசில் வந்து நினைக்க தோணும். இதில் எப்படியாவது நம்ம சக்ஸஸ் ஆகணுங்கிற ஒரு லட்சிய வெறி மட்டும் என் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்தது. இந்த தொழிலில் எப்படி நம்ம ச சம்பாதிக்கணும், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இந்த ஊரில் நம்ம ஃபேமஸ் டெய்லர் ஆகணும், அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர்கிட்ட அவங்க எனி டைம் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக தைச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பேசக்கூட டைம் கிடைக்காது, அந்தளவுக்கு பிஸியாக இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு ஓய்வாக இருக்கிற டைமில் நானும் அவங்கக்கிட்ட போய் இதே போல் கேட்டேன், எப்படி நீங்கள் மட்டும் இவ்வளோ ஒரு எனர்ஜியாக செயல்படுறீங்களே, டைலரிங் ஒர்க்கில் உற்சாகமாக செயல்படுறீங்களே, கொஞ்சம் கூட கைகாலெலாம் வலிக்காதா, எப்படி தான் அந்த தொழிலை வந்து நம்ம சக்ஸஸ் ஆகணும், ஃபேமஸ் டெய்லர் ஆகணும் அப்படின்னா என்ன தான் செய்யணும், இதில் வந்து நம்ம நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்லாம் என்ன செய்யணும், இப்போ நீங்கள் மட்டும் எப்படி இவ்வளோ ஒரு எனர்ஜியாக எப்பயுமே பார்த்தீங்கன்னா மிஷின்லேயே தானே உட்காந்துருக்கீங்க, மிஷினை விட்டு எழுந்திருக்காத எனி டைம் உட்காந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்னு நான் கேட்டப்ப தான் அப்போ தான் அவங்க வந்து ஒரு சில டிப்ஸ் வந்து எனக்கு சொன்னாங்க. இப்போ வந்து அந்த சிஸ்டர் வந்து என்கிட்ட முதல் முதல் அவங்க கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மெயினாக வந்து டைலரிங் ஒர்க்கில் நீ ஃபேமஸ் டெய்லர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற, எதனால் வந்து இவ்வளோ ஒரு தன்னம்பிக்கை இல்லாத மாதிரி பேசுகிற, இப்போ உன்னுடைய வார்த்தையில் வந்து ஒரு தெளிவு தன்னம்பிக்கை எது இல்லை, மனசில் மட்டும் ஆனால் ஃபேமஸ் டெய்லர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் மட்டும் பத்தாது, இதுக்கு வந்து ஒரு சில டிப்ஸ் வந்து தேவைப்படுது. இப்போ மெயினாக பார்த்துக்கிட்டீங்கன்னா நீ டைலரிங் கிளாஸ் படிக்கும் பொழுது உனக்கு ஆரம்பத்திலே ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண வந்துச்சா அப்படின்னு கேட்டாங்க. நான் இருந்துட்டு சொன்னேன், ஆரம்பத்தில் எனக்கு ஸ்டிச் பண்ண வரல, போக போக பழக பழக தான் வந்து எனக்கு ஓரளவுக்கு ஸ்டிச் பண்ண நல்லா வந்துச்சு, அதுக்கப்புறம் தான் நான் படிப்படியாக தான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் அவங்க கேட்டாங்க, இப்போ ஒரு இப்போ கஸ்டமர்னு வரும்பொழுது ப்ளவுஸில் வந்து உங்கள்கிட்ட நிறைய பேர் குறை சொல்கிறாங்களா அப்படிலாம் கேட்டாங்க. அப்புறம் தான் நான் என்னுடைய டீட்டெயிலாக அவங்கக்கிட்ட சொன்னேன். ஆமாம், நிறைய ஒரு சிலர் வந்து நிறைய மிஸ்டேக் சொல்கிறாங்க, அவங்க வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணினதே சரியில்லை அப்படின்னு சொல்லும்போதெல்லாம் நமக்கு கோபம் கண்ட்ரோல் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, அந்த அளவுக்குலாம் கோபம் வருது. அது இல்லாத பார்த்தா இந்த வேலை என்னத்துக்கு இந்த ஒர்க் பண்ணணும் அப்படின்லாம் நெ நினைக்க தோணுது. அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா இதே போல் நான் அவங்கக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து ப்ளவுஸ் வந்து அப்படியே நம்ம கஷ்டப்பட்டு தச்சு கொடுத்தாலும் பாக்கி போயிடுது. அது இல்லாத ஒரு சில கஸ்டமர் வந்து ஹார்டாக பேசும்பொழுது நமக்கு ரொம்ப மனசுக்குள்ளே வேதனையாக இருக்குது. அப்போ அதே மாதிரிலாம் இருக்கிறப்ப டைலரிங் ஒர்க் என்னத்துக்கு பழகணும், எப்படி கற்றுக்கிட்டு இதெல்லாம் ஏன்டா கற்றுக்கிட்டுலாம் ஒரு சில நேரம் நான் நினச்சதெல்லாம் உண்டு அப்படின்லாம் சொல்லி அவங்கக்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த அப்போ அவங்க சொன்ன வார்த்தைகள் என்ன அப்படின்னா, அந்த எண்ணத்தை முதல்ல விடணும். நீ ஒரு ஃபேமஸ் டெய்லர் ஆகணும் அப்படின்னா கஸ்டமர் வந்து ஒரு சில கஸ்டமர் என்ன திட்டினாலும் நம்ம சகிப்புத்தன்மையோடு தான் இருந்தாகணும். இந்த தொழிலில் நம்ம சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை நம்ம விட்டு கொடுத்தா மட்டும்தான் அந்த தொழிலை நம்ம எனி டைம் வந்து ஒர்க் பண்ண முடியும். கஸ்டமர் வந்து ஒரு சில கஸ்டமர் குறை சொல்லுவாங்க. அது இல்லாத பார்த்தீங்கன்னா பாக்கி போனாலும் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போயாகணும். அது இல்லாத பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டிவி பார்க்குறதோ சீரியல் பார்க்குறதோ இதே போல் பழக்கங்களை தவிர்த்துடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா என்ன சொன்னாங்க அப்படின்னா, வீட்டு வேலைகளை வந்து நம்ம பிளான் பண்ணி டைம் கணக்கு பண்ணி செய்யணும். எப்பயுமே நம்ம ஆரோக்கியமான உணவு, நமக்கு ஹெல்த்தியான உணவு முதல்ல நம்ம எடுத்துக்கணும் அப்படின்லாம் சொல்லி சொல்லியிருந்தாங்க. நானும் உங்ககிட்ட நிறைய வீடியோவில் கூட வந்து நான் சொல்லியிருந்திருப்பேன். எப்பயுமே நம்ம மனசில் வந்து எப்பயும் நீ நம்பிக்கையை மட்டும் தளர விடாத, கண்டிப்பாக ஒன்னாலையும் வந்து ஃபேமஸ் டெய்லர் ஆக முடியும். எதுக்கும் மனசை மட்டும் தளர விடாத. நான் சொல்கிற மாதிரியும் இன்றைக்கி அவங்க எனக்கு கொடுத்த ஒரு ஐடியாஸ் ஐடியா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி ஒரு நைட்டு ஒரு நைட்டு ஒரு பத்து மணிக்கு நீ மிஷினில் உட்காந்து காலையில் ஒரு நாலு மணி வரைக்கும் நீனு தொடர்ந்து மிஷினில் உட்காந்துருக்கணும். இரவில் உன்னால் ஒரு நாளாவது கண்ணு முழிச்சு இதே போல் ஒர்க் பண்ணி பாரு அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் ஒரு ஒரு அஞ்சு ப்ளவுஸ் நைட்டு முழு இரவு முழுக்க ஒரு அஞ்சு ப்ளவுஸ் பட்டன் கட்டி, அது இல்லாத பார்த்திங்கன்னா கட் பண்ணி பட்டன் கட்டி ஸ்டிச் பண்ணுறது எல்லாம் நீ ஒரு ஆள் தனி நபராக இருந்து செய்யணும். அது எப்படியும் உனக்கு பார்த்தா அப்படின்னாலும் நாலு மணி ஆகிடும். அதுக்குள்ளே உன்னால் வந்து அதை செயல்பட முடியுமா? இதே போல் இந்த ப்ளவுஸை நீனு அஞ்சு ப்ளவுஸுன்னு கண்ணு முழிச்சு நைட்டு நீனு ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்ட அப்படின்னா கண்டிப்பாக உன்னாலேயும் வந்து ஃபேமஸ் டெய்லர் ஆக முடியும், உனக்கும் வந்து தைக்கணுங்கிற ஒரு ஆசை வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இதே போல் சொல்கிறாங்களே, நம்ம ட்ரை பண்ணி தான் பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளும் ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம உழைக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி நானும் கண்ணு முழிச்சு தைக்கலான்ட்டு தான் அஞ்சு ப்ளவுஸ் வந்து சரி ஸ்டிச் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு மூணு லைனிங் ப்ளவுஸ், ரெண்டு நார்மல் ப்ளவுஸ் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு நினச்சேன். அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஓரளவுக்கு எனக்கு வந்து ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண முடியுது. ஆனால் அப்போ வந்து என்னால் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே, ஒரு மணி நேரமும் ஆகும், ஒன்றரை மணி நேரமும் ஆகும். அப்போ கொஞ்சம் எனக்கு வந்து வாட்டம் கம்மியாக தான் இருந்தது. அந்த ட்ரைனிங் வந்து வரல, ஸ்பீடு வந்து வரல. அப்போ நம்ம கண்ணு முழிச்சு பார்ப்போன்ட்டு கரெக்டாக ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டரை மல்லு கட்டி ஒரு மணி வரைக்கும் தான் முழிக்க முடிஞ்சுது. அதுக்கு மேலே எனக்கு தூக்கம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. ஆனால் அவங்க வந்து அந்த சிஸ்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கா காலையில் து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் தூங்க மாட்டாங்க. அது இல்லாத பார்த்திங்கன்னா நைட்டும் விடிய விடிய கண்ணு முழிப்பாங்க. அப்படிலாம் அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அதே போல் அவங்க பண்ணுறாங்களேன்னு நானும் ட்ரை பண்ணுவோன்னு பார்த்தேன். ஆனால் என்னால் வந்து முடியல. அப்புறம் மறுநாள் அவங்கக்கிட்ட சொன்னேன், என்னால் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி கண்ணு முழிச்சு ஸ்டிச் பண்ண முடியல சிஸ்டர், நான் வந்து ஒரு பன்னெண்டரை ஒரு மணி வரைக்கும் தான் என்னால் முழிக்க முடிஞ்சது, அதுக்கு மேலே என்னால் முடியல. நானும் எவ்வளோ முயற்சி பண்ணினேன், என்னால் முடியல. இன்றைக்கி ஒரு மணி வரை வரைக்கும் கண்ணு முழிச்சு ஹார்ட் ஒர்க் பண்ணி தைச்சல, எத்தனை ப்ளவுஸ் தைச்சேன்னு கேட்டாங்க. நான் ஒரு மூணு ப்ளவுஸ் தான் தைச்சேன், அதுக்கு மேலே என்னால் தைக்க முடியல அப்படின்னு. அதே நீ வந்து மறுநாள் வந்து ப்ராக்டிக்கல் பண்ணு, மறுநாள் கண்டிப்பாக உன்னால் முடியும். இதே போல் நீ என்னைக்கு வந்து ஒரு நைட்டு இரவு முழுக்க உன்னால் கண்ணு முழிச்சு இந்த ஒர்க்கில் செயல்பட முடியுதோ அன்னைக்கு உன்னால் கண்டிப்பாக வந்து உன் மனசுக்குள்ளே மிஷினை விட்டு எழுந்திரிக்க முடியாமல் நம்மளாலும் தைக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை உனக்குள்ளே வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் முயற்சி பண்ணி பண்ணி பார்த்தா ஒரு மூணு நாள் என்னால் எப்படி பார்த்தாலும் முடியவே இல்லை. அதே வந்து நான் ப்ராக்டிக்கல் பண்ண பண்ண அந்த பழக்கமாகப்பட்டது. எனக்கு அப்புறம் தூக்கமே வரவே இல்லை. அவங்க சொன்ன மாதிரியே அதே நாலு மணிக்குள்ளே நான் ஒரு ஏழு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணினேன். பத்து மணிக்கு மிஷினில் உட்காந்து ஏழு ப்ளவுஸ் வந்து நாலு மணிக்குள்ளே ஸ்டிச் பண்ணி முடித்த உடனே அப்போ தான் எனக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை வந்தது. அப்போ டைலரிங் ஒர்க்கில் நம்மளாலையும் சம்பாதிக்க முடியும், சாதிக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கை வந்துச்சு. எதுவுமே வந்து எடுத்த உடனே நமக்கு வெற்றி கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. நமக்கு தோல்வி, சின்ன சின்ன தோல்விகள் வந்தாலும் அதில் நம்ம துவண்டு போகக்கூடாது. மீண்டும் மீண்டும் ப்ராக்டிக்கல் பண்ண பண்ண தான் நமக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும். சின்ன சின்ன தோல்வியே வந்து இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் அதிக நேரம் வந்து ஒர்க் பண்ண முடியல, ரெண்டு ப்ளவுஸ் தைச்சாவே நமக்கு டயர்டாகிடுது, சோர்ந்து போயிடுது அப்படிலாம் நினச்சி நான் அந்த வாட்டத்தை விட்டுருந்தேன்னு வச்சுக்கிங்க, என்னால் இன்றைக்கி டைலரிங் ஒர்க்கில் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது, ஒரு ஃபேமஸ் டெய்லராக ஆயிருக்க முடியாது. அப்போ நம்ம தொடர்ந்து ப்ராக்டிக்கல் பண்ணணும். நீங்கள் ப்ராக்டிக்கல் பண்ண பண்ண என்னாகும் அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ ஆரம்ப கட்டத்தெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப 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 வந்து டைலரிங் ஒர்க் ஆரம்ப கட்டத்தில் சோம்பேறித்தனத்துலேயே நம்பர் ஒன் சோம்பேறியாக தான் நான் இருந்துகிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு நாளடைவில் ஒவ்வொருத்தரையும் டைலரிங் ஒர்க்கில் ஃபேமஸாக தைக்கிறவங்கள பார்த்து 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 பார்த்தே தான் எனக்குள்ளே ஒரு உற்சாகத்தை நான் வளர்த்துக்கிட்டேன். அந்த சிஸ்டர் அவங்க சொன்ன மாதிரி ப்ராக்டிக்கல் பண்ணி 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 தான் இந்த அளவுக்கு படிப்படியாக என்னால் வந்து முன்னுக்கு வர முடிஞ்சுது. அதே போல் நீங்களும் வந்து ப்ராக்டிக்கல் அதிகமாக பண்ணுங்கள். எனக்கு வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு சோம்பேறித்தனம் வரும்போதெல்லாம் எங்கள் வீட்டில் உள்ள எங்கள் அம்மாவை பார்ப்பேன். அவங்க ரொம்ப ஒரு எனர்ஜியாக இருப்பாங்க. எப்பயுமே வந்து தூங்க மாட்டாங்க. பகலில் ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. துணி கசக்கிறது, பாத்திரம் கழுவுறதுன்னு ஏதாவது ஒன்று, பகல் தூக்கங்கிறதே அவங்கக்கிட்ட கிடையவே கிடையாது. அப்போ அவங்க எவ்வளோ ஒரு உற்சாகமாக இருக்காங்க. அப்போ நம்மக்கிட்ட மட்டும் எதுக்கு இந்த சோம்பேறித்தனங்கிறது வருது? இந்த சோம்பேறித்தனத்துலேருந்து நம்ம வெளியே வரணும். இப்போ நம்ம அப்பா எவ்வளோ ஹா ஹார்ட் ஒர்க் பண்ணி உழைக்கிறாங்க, நம்ம அம்மா அப்பா எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி உழைக்கிறாங்க. அவங்க ஒரு கொஞ்ச நேரம் கூட ஓய்வே எடுக்க மாட்டேங்கிறாங்களே. குழந்தைகள் நல்லா இருக்கணும், நமக்காக தானே உழைக்கிறாங்க. அதே போல் நம்மளும் உழைச்சா என்ன? நமக்கும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக பாருங்களேன், நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நல்லா வந்து ஒரு சுறுசுறுப்பாக இருக்கிறவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள். ஒரு அஞ்சாறு பேர்த்திட்ட கேட்டு பாருங்கள். நல்லா வந்து எப்பயுமே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முகத்துலேயே வந்து அவங்க கண்ணுலேயே ஒரு பிரகாசங்கிறது தெரியும். அவங்கக்கிட்ட கொஞ்சம் கூட அவங்க முகம் பொலிவு இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட சோம்பேறித்தனமே தெரியாது. அவங்க ரெண்டு நாள் கண்ணு முழிச்சிருந்தா கூட அந்த உடம்பு டயர்டுங்கிறது தெரியவே தெரியாது. வெளிப்படையாக பார்க்கும் பொழுது நல்ல எனர்ஜியாக இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. இதே வந்து இப்போ டைலரிங் ஒர்க்கில் இதே போல் தான் நான் படிப்படியாக வந்து மிஷினில் அதிக நேரம் நான் ஸ்டிச் பண்ணி நல்லா வந்து வருமானம் வரும்பொழுது நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க. ஏன்னா எங்கேயுமே வெளியே வரல, நீ எந்த இடத்துக்குமே வரமாட்டேங்கிற, எப்போ பார்த்தாலும் மிஷின்லேயே உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி கிண்டல்லாம் பண்ணாங்க. பண்ணனா பண்ணிட்டு போகட்டும், நான் இதில் வந்து இந்த தொழிலில் வந்து ஜெயிக்கணும் சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி மட்டும்தான் என் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்தது. அதனால் வந்து இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இன்னமும் சொல்லுவாங்க, எப்போ பார்த்தாலும் மிஷின்லேயே இருக்கியே, எங்கேயும் வெளியே வரமாட்டேங்கிற, அதிகம் வரமாட்டேங்கிற, வெளியில் ஊருக்கு எங்கேயுமே வரமா ஏன்னா எனக்கு வெளியூர் ட்ராவல் அதிகம் நான் பண்ணினேன் அப்படின்னாவே எனக்கு வந்து மிஷினில் வந்து என்னால் உட்கார முடியாது, டயர்ட் ஆகிடும். அப்படிங்கிறதுனால தான் நான் அதிகம் வந்து ஒரு ரொம்ப முக்கிய தேவைக்கு தான் போக முடிஞ்சு, மித்தபடி வந்து அதிகமாக வெளியூர் வந்து பயணம் செய்கிறதெல்லாம் நான் தவிர்த்துட்டேன். நிறைய விஷயங்களை நான் விட்டுட்டேன். அப்போ நிறைய விஷயம் இந்த தையல் தொழிலில் சம்பாதிக்கணும், ஃபேமஸ் டைலர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காகவே எப்படியும் எவ்வளவோ பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் நான் புதுசாக தைக்கிறப்ப நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க. என்ன இப்படிலாம் ப்ளவுஸ் தைக்கிறீங்க, நல்லாவே சரியாகவே எங்களுக்கு இல்லையே, கரெக்டாக இல்லையே அப்படிலாம் சொல்லி எவ்வளவோ பேர் வந்து அது என்னென்னமோ சொன்னாங்க. அப்போல்லாம் வந்து அப்போ நான் நினச்சி பார்ப்பேன். அப்போ நம்ம ப்ராக்டிக்கல் பண்ணி பண்ணி தான் எனக்கு அப்புறம் ப்ளவுஸ் வந்து கரெக்டாக தைக்க வந்துச்சு. அப்போ நம்ம ஆரம்ப கட்டத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் இந்த தொழிலில் வந்து, அப்போ நம்ம ஏன் விடணும், இவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டது எல்லாமே வீணாக போயிடுமே, தையல் வராமல் ஃபினிஷிங் வராமல் எவ்வளோ கஷ்டப்பட்டோம். அப்போ நம்ம இடையில இந்த தொழிலை விடக்கூடாது. அப்போ நம்ம இடையில இந்த தொழிலை விட்டுட்டோம், மிஷினில் தைக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம கஷ்டப்பட்டது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும், வீணாக போயிடும் அப்படின்ட்டு தான் தொடர்ந்து ப்ராக்டிக்கல் எடுத்து எடுத்து தான் இப்போ மிஷினை விட்டு ஏந்திரிக்காத அளவுக்கு நான் இப்போ ஸ்டிச் பண்ணுறேன். இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவும் வந்து நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கிற ஒரு அவசியமே இல்லை. ஒரு மூணு மணி நேரம் மிஷினில் தாராளமாக இதில் வந்து ஹார்ட் ஒர்க்கும் வேணும், அது இல்லாத ஸ்மார்ட் ஒர்க் ரெண்டுமே கலந்து செய்யும் பொழுது நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. நம்ம உட நம்ம உடல் நல்லா இருக்குன்னா நம்ம ஹெல்த்தும் வந்து நம்ம சத்துள்ள உணவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே உங்களுக்கு மிஷினை மிஷினில் அசால்ட்டாக தைக்கலாம். நீங்கள் இப்போ உங்களுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண ஆகுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ப்ராக்டிக்கல் பண்ணுங்கள். நீங்கள் ப்ராக்டிக்கல் பண்ணி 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 ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டு மணி நேரம் ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண ஆச்சுங்களா, அப்புறமேலுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும். அப்புறம் ஒன்றரை மணி நேரம் ஆனது அப்புறம் ஒரு ஒன்றே கால் மணி நேரம் ஆகும். அப்புறம் ஒரு மணி நேரத்துலேயே நீங்கள் ஸ்டிச் பண்ணிடலாம். இப்படியே உங்களுக்கு வாட்டம் வர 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 என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது அதிகமாகிடும். அப்போ மிஷினில் எனி டைம் நம்ம தைக்கணும் தைக்கணும் அப்படின்னு அது உங்களுக்கு வருமானத்தெல்லாம் பார்த்துட்டிங்கன்னு வச்சிங்களேன். இப்போ நம்ம அர்ஜென்ட் அர்ஜென்ட் ஒர்க்கு பண்ணி கொடுக்கும் பொழுது கஸ்டமர் ஒரு சில கஸ்டமர் பாக்கியே போனாலும் கொடுத்துருவாங்க திருப்பி. அதுக்காக நம்ம ஃபீல் பண்ணவே கூடாது. நெக்ஸ்ட்டு அடுத்து என்ன தைக்கணும் அடுத்து என்ன தைக்கணுங்கிற ஒரு ஆர்வங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும் நமக்கு. வெ வெளியில் எங்கேயுமே போய் நம்ம யாருக்கிட்டையுமே வந்து வெ வெளி வேலைக்கு போகணுங்கிற ஒரு அவசியமே இல்லை. உங்களுக்கு அதிக வருமானம் வந்து இந்த டெய்லரிங் ஒர்க்கில் அதிகமாகவே இருக்கும். அது இப்போ நான் அந்த டிசைன் ப்ளவுஸ் இப்போ தைச்சிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, அந்த ப்ளவுஸ்க்கெலாம் வந்து பஃப் ஹேண்டு தான் வச்சுருந்தேன். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிசைனுக்கெலாம் நான் ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா வாங்கியிருந்தேன். ஈஸியாக ஒரு ஒன் ஒன்னே கால் மணி நேரம் தான் எனக்கு டைம் எடுத்துச்சு. ஈஸியாக வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். அதே போல் உங்களுக்கு ப்ராக்டிக்கல் பண்ண பண்ண டைலரிங் ஒர்க்கில் தான் ச நிறைய சம்பாதிக்கலாம், நிறைய சாதிக்கலாம். இந்த ஒர்க் வந்து இப்போ உங்களுக்கு நல்லா அதை இந்த நேசிக்க ஆரம்பிங்க. இந்த தையல் தொழிலை நேசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், அப்போ உங்களுக்கு வந்து மிஷினில் உக்காந்துருக்குங்க ஆர்வம். நம்ம வீட்டு வேலையை முடிச்சுட்டு மிஷினில் எப்போ போய் உட்காருவோம், வீட்டு வேலையை முடிச்சுட்டு எப்போ போய் மிஷினில் உட்காரணும், அந்த ஒரு எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. நம்ம இந்த ப்ளவுஸ் தைக்கணும், நெக்ஸ்ட் அடுத்து தைக்கணும், கஸ்டமர் வர வர அடுத்து தைக்கணும் அடுத்து தைக்கணுங்கிற ஒரு ஆர்வங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பழக்கத்தை மாற்றுங்க. நம்மக்கிட்ட வந்து இப்போ மெயினாக வந்து இந்த தொழிலை நான் ஜெயிக்கணும், இதில் நான் சம்பாதிக்கணும் அப்படின்னா மெயினாக வந்து நம்ம ஒரு சூரியனை போல் மாறணும், பிரகாசமாக இருக்கணும். நம்ம எப்பயுமே வந்து நம்மக்கிட்ட இப்போ சூரியன்கிட்ட ஏதாவது சோம்பேறித்தனம் போய் கிட்ட நெருங்குச்சுன்னா சுட்டு பொசிக்கிற மாதிரி நம்ம நீங்கள் வந்து எப்பயும் ஃபயராக இருங்க. அப்போ ஃபயராக இருக்கும் பொழுது உங்ககிட்ட அந்த சோம்பேறித்தனங்கிறது உங்கள் கிட்ட நெருங்கி நெருங்கும் பொழுதே அதை பொசிக்கிடும். அப்போ நீங்கள் உங்ககிட்ட உங்களால் மட்டும்தான் உங்களை மாற்ற முடியும். வேற யார் சொன்னாலும் சரி தைக்கிறத நீங்கள் ஸ்டாப் பண்ணாதீங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, இந்த டெய்லரிங் ஒர்க்கை விட்டுரு, இதெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படிலாம் சொல்லுவாங்க. நான் அந்த ஊரில் ஃபேமஸ் டெய்லர் ஆகணும், தையல் தொழிலில் நான் நிறைய சம்பாதிக்கணும், சாதிக்கணும். நான் அதை வந்து மிஷினில் நான் தொடர்ந்து ஸ்டிச் பண்ணுவேன். யார் என்ன சொன்னால் என்ன, காதில் வாங்கவே வாங்காதீங்க. ஒரு சிலர் வந்து கிண்டல் பண்ணுவாங்க, பைத்தியம்னு கூட சொல்லுவாங்க. எப்போ பார்த்தாலும் இப்போ இதுலேயே வந்து ஒரு சிலர் எப்பயுமே மிஷின்லேயே உட்காந்துருந்தா இதெல்லாம் ஒரு வேலையான்னு சொல்லுவீங்க. ஆனால் சாதிக்கணும். அப்போ ஒரு சிலதை நம்ம விட்டு கொடுத்து தான் ஆகணும். அப்போ தையல் தொழிலை நான் சம்பாதிக்கணும் சாதிக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம கஷ்டப்பட்டு ஓரளவுக்கு வருமானத்தை சேர்த்துட்டோம் அப்படின்னா பிற்காலத்துக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் ஒரு சிலர் நினைப்பீங்க, மிஷினில் எனி டைம் உட்காந்துருந்தா ஏதாவது உடல்நிலை ப்ராப்ளம் வரும்னு சொல்லி நினைப்பீங்க. அதெல்லாம் எதுவுமே ஆகவே ஆகாது. நம்ம ஹெல்த்தாக உணவு எடுத்துக்கிட்டோம்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வரவே வராது. நம்ம ஆரோக்கியமாக ஒரு முருங்கைக்கீரை சூப் வச்சு குடிக்கலாம். அது இல்லாத பார்த்திங்கன்னா நல்லா ஆட்டுக்கால் சூப், இதே போல் நல்லா எலும்பு ஸ்ட்ரென்த் உள்ளத உணவுகள் நல்லா எடுத்துக்குங்க. நல்ல டைலரிங் ஒர்க்கில் சம்பாதிக்கலாம். இதை விட ஒரு அற்புதமான தொழில் வந்து இருக்கவே இருக்காது என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ வந்து நீங்கள் உதாரணத்துக்கு காலையில் ஏழு மணிக்கு தான் ஏந்திரிச்சு நான் ஸ்டி வீட்டு வேலையை பார்த்துட்டு அதுக்கு பிறகு பத்து மணிக்கு தான் மிஷினில் உட்காரணும் அப்படிங்கிற ஒரு அவசியம்லாம் இல்லை. காலையில் முதல்ல ஒரு நாலரை மணி அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிக்கிற பழக்கத்தை முதல்ல நீங்கள் கொண்டு வாங்க. மெயினாக வந்து ஒரு தொழில் நம்ம செய்கிறோம் அப்படின்னா காலையில் ஒரு நாலு நாலரைக்கெல்லாம் ஏந்திரிச்சு நம்ம கண்டிப்பாக வந்து ஸ்டிச் பண்ண தொடங்கணும். அந்த பழக்கம்லாம் வேணும். இப்போ வந்து நான் அந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன் தெரியுங்களா? இந்த ப்ளவுஸ் நான் இப்போ தைச்சிட்டு இருக்கிறப்ப இப்போல்லாம் சரியான கல்யாண சீசன் டேட்டு தான். ரொம்ப எல்லாம் டிசைன் ப்ளவுஸ், அது இல்லாத வந்து லைனிங் ப்ளவுஸ்லாம் எக்கச்சக்கமான வேலைகள் அதிகமாக இருக்குது. இப்போ நான் இப்போ ஒரு மணிக்கு இப்போ ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ரெண்டு மூணு நாளாக வந்து க பயங்கர ஒர்க்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் சொல்ல தேவையில்ல. க கண்ணு முழிச்சு தான் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் தைச்சிட்ருக்கேன். ஏன்னா வந்து நம்ம கொஞ்சம் சோம்பேறித்தனம் மட்டும் மலைச்சாலும் இப்போ இந்த டைமில் நமக்கு வருமானம் வர டைமை நம்மளே வந்து விடக்கூடாது. அப்போ டைலரிங் தொழில்னால் உங்களுக்கு வந்து கஷ்டங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அந்த கஷ்டத்தெல்லாம் சமாளித்து தான் நம்ம வரணும். கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் மிஷினை விட்டு ஏந்திரிச்சிடாதீங்க. கஷ்டத்துலேயும் ஒரு இன்பங்கிறது கண்டிப்பாக நமக்கு இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும், எவ்வளோ ஒரு சோதனைகள் வந்தாலும் நிறைய தடைகள் வரும். இடையிலலாம் பார்த்திங்கன்னா எனக்கு திடீர் திடீர்னு பார்த்திங்கன்னா பவர் வேறு கட் ஆகிடுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், கரண்ட் இருக்கிறப்பயே நம்ம ஸ்டிச் பண்ணணும். கரண்ட் இல்லாத டைமில் நம்ம கொக்கி கட்டுறதோ கட் பண்ணுறதோ இதே போல் வேலையை பார்க்கணும். நமக்கு வாய்ப்பு கரெக்டாக க இப்போ மழை லைட்டாக தூறினா கூட எங்கள் ஊர்லாம் பார்த்திங்கன்னா டக்குன்னு அப்புறம் கரண்ட் நிற்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம எப்பயும் ஒரு ஆர்வத்தோட உற்சாகமாக செயல்படணும். மிஷினை விட்டு இப்போ நீங்கள் ரெண்டு ப்ளவுஸ் தைக்கிறீங்களா, ஒரு அரை மணி நேரம் வீட்டு வேலையை பாருங்கள். அதுக்கு பிறகு மிஷினில் உட்காருங்க. நல்லா சீசன் டைம்லலாம் இதே போல் தான் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் வந்து மலப்புத்தன்மையாக இருந்தாலும் சரி, சோம்பேறித்தனமாக இருந்தாலும் சரி, நம்ம ஆர்வம் குறையாமல் வந்து ஸ்டிச் பண்ணணும். நம்ம மனசில் கொஞ்சம் வந்து ஆர்வத்தை குறைச்சிட்டோம் அப்படின்னாலும் இப்போ நம்ம சீசன் டைம்லலாம் நம்மளால் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணவே முடியாது. அச்சோ பத்து ப்ளவுஸ் இருக்கா, பதினஞ்சு ப்ளவுஸ் இருக்குது, எப்படி தான் தைக்க போகிறோமோ தெரியலையேன்னு நம்ம பெருமூச்சு விட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். நம்ம கஸ்டமருக்கு அவங்க கேட்குற டைமில் நம்மளால் ஸ்டிச் பண்ண கொடுக்க கொடுக்கவே முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கூட ஆர்வம் குறையாமல் இன்ட்ரெஸ்ட்டாக செய்யணும். ஒர்க்கை வந்து நமக்கு எப்படி எப்படிலாம் எனர்ஜி கிடைக்குதுன்னு முதல்ல மெயினாக அதை முதல்ல நோட் பண்ணுங்கள். நம்ம இப்படி ஸ்டிச் பண்ணால் நமக்கு எனர்ஜி வரும். நல்ல சாங்ஸ் கேளுங்க. நல்லா நமக்கு வந்து புத்துணர்ச்சியாக இருக்க மாதிரி ஏதாவது சாங்ஸ் கேளுங்க. எப்பயுமே வந்து உங்களை சோர்வாக காட்டிக்கவே காட்டிக்காதீங்க. எப்பயுமே ஃபயராக இருங்க. நல்லா வந்து உற்சாகமாக செயல்படுங்க. ஆர்வத்தை மட்டும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறது என்ன அப்படின்னா, டைலரிங் தொழிலில் ஆர்வம் விருப்பமும் குறையக்கூடாது, ஆர்வமும் குறையக்கூடாது.
டைலரிங் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் பயங்கிறது இருக்கவே கூடாது. மெயினாக இத்தனை ப்ளவுஸ் நம்ம எப்படி ஸ்டிச் பண்ண போகிறோம், ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, கஸ்டமர் திட்டுவாங்களே அப்படிலாம் பயப்படவே பயப்படாதீங்க. நம்மளால் முடியாதது என்ன இருக்குது? நம்ம முயற்சி செஞ்சால் நம்மளால் எது வேணாலும் சாதிக்க முடியும். முயற்சி செஞ்சால் நம்மளை ப்ராக்டிக்கல் பண்ண பண்ண நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் கூட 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 நமக்கு எத்தனை ப்ளவுஸாக இருந்தாலும் நம்மளால் அசால்ட்டாக தைக்க முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே நீங்கள் ஒரு தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிட்டே வாங்க. ஒரு விதையை ஊன்றோம் அப்படின்னா அந்த தன்னம்பிக்கையாலே நம்ம வளர்த்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா எப்படியா மட்ட விதையும் மரமாக சட்னா மாறிடும். அதே போல் தான் நம்மளும் வந்து டைலரிங் ஒர்க்கில் சின்ன சின்னதாக நீங்கள் ப்ராக்டிக்கல் பண்ண பண்ண அது பெருசாக உங்களுக்கு ஒரு ஃபேமஸ் டெய்லராக, உங்கள் ஊருக்கே ஃபேமஸ் டெய்லராக உங்களுக்கு பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துரும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிசைன்ஸ் ஸ்டிச் பண்ணிகிட்டே இப்போ வந்து உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு ஒரு உற்சாகமான வீடியோவும் கொடுத்துட்டேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். Bye friends.